நெய்வேலியில் வந்து இருபத்தோரா வட்டத்தில் வந்து ஐயாவுடைய jeeva samadhi அடைஞ்ச மாதிரியே இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
அதிசயமா நான் அதிசயம்தான், நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்குது. இங்க வந்த பிறகு எவ்வளோ எனக்கு கடனும் அடையுது, தொழிலையும் எங்களுக்கு வழிகாட்டி இருக்காரு. என் பேர பிள்ளைங்களும் வெளிநாட்டுக்கு போயிருக்கான்.
ஏதோ யாரோ தலப்பா கட்டிக்கிட்டு சுத்தி சுத்தி வர்ற மாதிரி இருக்கு, யாருன்னு தெரியல அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து இங்க வந்து பார்க்கும் போது தான் தெரியுது இவர் தான் கனவுல வந்திருக்கிறாரு.
இறைவன் ஒரு மிறைத்தல் முட்டமை என்பர்களே வணக்கம். என்ன நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. இன்னைக்கு வந்து நெய்வேலி கணக்கம்பட்டி ஐயா கோயிலுக்கு வந்திருக்கோம். நெய்வேலியில கணக்கம்பட்டி ஜீவசமாதி மாதிரியே பீடம் அமைச்சிருக்காங்க. ஐயாவோட திருவுருவ சிலை. மற்ற இடங்களோட ஐயா இங்க குழந்தை ரூபத்துல ஐயா வெளிப்படுறாருங்க. ஐயா குழந்தை ரூபத்துல சிரிச்ச மாதிரி இருக்காரு. அவரை பத்தியும் மற்றவங்களோட அற்புதத்தையும் நம்ம பார்க்கலாங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
எங்களுக்கு ரொம்ப கடன் பிரச்சனை அதிகமா ஆயிடுச்சு. எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப வந்து எங்க தம்பி பொண்டாட்டி சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா நல்லது நடக்கும் அப்படின்னு. அப்புறம் கிளம்பி போனோம். நிறைய ரெண்டு மூணு ஐட்டமா அங்க கணக்கம்பட்டி போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்ப வந்து செல்லு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கோயில் அந்த செல்லுல வந்தது, இருபத்தி ஒண்ணாம் பிளாக்ல ஐயா இருக்கிறது. அது ஃபர்ஸ்ட் டைம் வந்தா. அப்புறம் ரெண்டாவது டைம் வரும்போது இடம் தெரியாத வேற இடத்துல இறங்கிட்டோம். இறங்கி ரொம்ப மனசு கஷ்டமா, எப்ப இங்க வந்து இறங்கிட்டோமே, நடந்து எப்படி மறுபடியும் போறதுன்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அப்போ ஒருத்தர் கார் எடுத்துட்டு வந்து ஓரமா நிப்பாட்டி, மாமா எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்கவும், அது அந்த காருக்குள்ள ஒரு குச்சி வச்சுட்டு ஒரு அம்மா, வயசான அம்மா உட்கார்ந்து இருந்தாங்க மூட்டை வச்சுக்கிட்டு. அதனாலதான் அந்த கார்ல பயம் இல்லாம என் பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஏரியால உக்காந்தோம். கா கோயில் வாசப்படியிலேயே வந்து இறக்கி விட்டாங்க. அது ஒரு ரொம்ப அதிசயமா இருந்தது எங்களுக்கு. சோ என்னடா ஒயின் ஷாப் எல்லாம் இருக்கு, நம்ம இதை தாண்டி எப்படி நடந்து போறது, பஸ்ஸும் அங்க நிக்காது, நம்ம தெரியாம வந்து இறங்கிட்டோமே அப்படின்னு கவலைப்பட்டு இப்படி நிக்கும் போது அந்த காரு ஓட்டிக்கிட்டு போனோம். பட்டுன்னு ஓரமா வந்து எங்க போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை கொண்டாந்து விட்டாங்க. இங்க வந்த பிறகு எவ்வளோ எனக்கு கடனும் அடையுது, தொழிலையும் எங்களுக்கு வழிகாட்டி இருக்காரு. என் பேர பிள்ளைங்களும் வெளிநாட்டுக்கு போயிருக்கான். எங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்பனா வீடை வித்தாலும் எங்களுக்கு கடன் அடைக்க முடியாத அளவுக்கு கஷ்டம். ஐயா வந்து பார்த்த பிறகு எவ்வளோ நிம்மதியா இருக்கு. கடையும் வச்சிருக்கோம், வியாபாரம் நடக்குது. ஐயா அருளால நாங்க நிம்மதியா இருக்கோம். ரொம்பவே இந்த கண் கண்ட தெய்வம் இவரு. என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்குது. அது எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. என் பொண்ணும் எங்க சின்ன பொண்ணு இது உடம்பு சரியில்லையேன்னு அழுதுகிட்டு படுத்திருந்தேன். ஃபைனல் கார்டு பிரச்சனையால அழுதுகிட்டே இருக்கேன். பெரிய பட்டாம்பூச்சி வந்து ஹால்ல உக்காந்துட்டு ஒரு மணி நேரம் போவே இல்லை. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் அந்த போட்டோ கிட்ட வந்து இவ்வளோ பெருசுல அந்த வெட்டுக்கிளி அப்படியே பெருசா இருக்கும்ல, அது அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி நின்னுது. அதுக்கும் உடம்பு சரியா நல்லா ஆயிடுச்சு. ஆஸ்பத்திரி போய் நல்லா நல்லா ஆயிடுச்சு. எவ்வளோ கஷ்டத்தை வந்து அது அப்படியே மழை போல வர்றது பனி போல ஆகுது.
எங்க சின்ன பொண்ணும் சா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கு ஐயாவை வச்சு. அவங்க வீட்டுக்கும் அந்த பட்டாம்பூச்சி வந்து நேத்து கூட சொல்லுச்சு, பின்னாடி வந்து உட்காந்துதுமா பாக்குறேன் இவ்வளவு பெருசு பட்டாம்பூச்சி, அது டீ வச்சு டெய்லி படைக்குது. ஐயாவோட அருளால ஏதோ நாங்க பெரிய பெரிய கஷ்டத்துல இருந்து நாங்க மீண்டு வந்துகிட்டு இருக்கோம். இப்ப கூட மனசு கஷ்டமா வெளிநாட்டுக்கு போய் ரொம்ப கஷ்டமா இருக்கு வேலை, நான் வந்துருவேன்னு அழுதான். நைட்லாம் அழுதுகிட்டு தூக்கமே இல்லை. எப்படியாவது ஐயாவை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தோம். இப்ப போனே பண்ணிட்டான், கோயிலுக்கு வந்த உடனே போன் பண்ணிட்டான். வேற ஒரு ஒரு அவரு ரெண்டு மூணு பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர்கிட்ட நான் என்னம்மா சொல்லுவாங்க மேஸ்திரி, அது என்ன வேலை வேலை வாங்குவாங்கல்ல, என்கிட்ட வேலை செய்யுன்னு சொல்லி இப்ப வேலை கஷ்டம் இல்லாம இருக்குன்னு போன் பண்ணி இதை சொல்லிட்டான். இப்ப வீடியோ எடுத்து கா சாமியையும் காமிச்சு அதுக்காக தான் நாங்க வந்தோம்.
நாங்க அதுக்கோசரம் தான் மனசு கஷ்டப்பட வந்தோம். இப்ப நாங்க கால் பேசுறோம் பாத்தீங்களா?
இன்னொரு விஷயம் நான் சொல்றேங்க இந்த இடத்துல. நான் மத்தியானம் செல்லு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கோயில்ல இருக்க ஐயா அவருங்க இருக்காங்களே பூசாரி, அவங்க வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. நான் எல்லாத்தையும் நம்ம நடந்ததெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளே பேட்டி கொடுக்கணும் கணக்கம்பட்டியில அப்படிதான் நினைச்சேன். ஐயாவோட கோயில்ல நம்ம பேட்டி கொடுக்கணும், பேட்டி எடு எடுக்கணும்னா நம்ம அதை பேட்டி கொடுக்கணும்னு சும்மா என் மைண்ட்ல வந்தது அந்த எண்ணம். ஆனா நான் இப்போ வந்து இது மாதிரி ஒண்ணு நடக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க. நாங்க எல்லாமே என் பிள்ளைங்க எங்க எங்க வீடு எல்லாமே ஐயாவோட இதுதான். எல்லாமே ஐயாவை நம்பி வந்தா நல்லதே நடக்கும். அதிசயமா நான் அதிசயம்தான் நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்குது. அதனால எங்க கடைசி வரைக்கும் ஐயா தான் எங்களுக்கு துணை.
எங்கள் அக்கா தான் ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இது வந்துட்டு பா போய் பார்த்துட்டு வந்தோம் ஐயாவை. அங்கே ஒரு ந- ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே எங்கள் அக்கா மறுபடியும் போயிட்டு வந்திருக்காங்க கணக்கம்பட்டிக்கு. இப்போ நாங்கள் வந்து எங்கள் இவங்க தான் எங்கள் அக்கா தான் பார்த்து இந்த iraimai TV மூலியமாக எங்கள் அக்கா தான் பார்த்து சொன்னாங்க. இப்போ நாங்களும் அந்த டிவி சேனலையே பார்த்துட்டு இப்போ இங்கே வந்திருக்குறோம். நாங்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது ஐயாவை வந்து பார்த்துட்டு கும்பிடுறது, எங்கள் கூடயே இருக்கிறது மாதிரி இருக்குது எங்களுக்கு.
கோயிலுக்கு போகக்குள்ள எங்களுக்கு வந்து ஒரு ஒரு வைப்பு, அந்த வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு வைப்பு ஒன்று இருந்தது, சக்தி. சரி, அதன் காரணமாக அப்புறம் நாங்கள் யூ யூடியூப்பை பார்த்தக்குள்ள அப்புறம் இந்த நெய்வேலியில் வந்து இருபத்தோரா வட்டத்தில் வந்து ஐயாவுடைய அதேமாரியே jeeva samadhi அடைஞ்ச மாதிரியே இருந்து கேள்விப்பட்டோம். அதுக்காக தான் இங்கே வந்து பார்த்தோம். எங்களுக்கு அதே ஒரு சக்தி இங்கே எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு வேண்டி இருக்கும் வேண்டுதல் ஒன்று நிறைய நிறைவேறும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் வந்திருக்கோம்.
நீங்கள் வந்து கணக்கப்பட்டிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னாரு. அதையும் நான் போனதில்லை, எனக்கு தெரியாது அப்படின்னு. இல்லை நீங்கள் போங்க, உங்கள் வழி கிடைக்கும் அப்படின்னா போய் பார்த்து ராத்திரி பதினோரு மணி இருக்கும். அவங்க போய் ஒரே இருட்டு, இறங்கி உள்ளே போய் கதவை திறந்துட்டு உள்ளே போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அவர் ஒரு தண்ணியில் வந்து இது போட்டு கொடுத்தாரு, இதை கும்பிடுங்க அப்படின்ட்டு. ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட நீங்கள் குடிச்சிக்கிங்க அப்படின்னு அதையும் எடுத்துக்கிட்டு நேராக இங்கே வந்தோம். மறுநாள் இங்கே வந்தோம். அந்த ஜோசியக்கார் வந்து அதுக்கு முதல் நாள் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு பாதம் பார்ப்பீங்க, மகான்களுடைய தரிசனத்துல ஒரு பாதம் பார்ப்பீங்க அப்படின்னு. நம்ம எங்க போய் பார்க்கறது, நமக்கு யாரும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நெய்வேலியில வந்து இந்த மாதிரி கணக்கப்பட்டி ஒன்று இருக்கு, ஆனால் பாதம் இருக்கா என்னெல்லாம் எனக்கு தெரியாது, வா வேணா போய் பார்க்கலான்ட்டு நான் என் பொண்ணை கூப்பிட்டு வரேன். இதை வந்து பார்த்தா தான் தெரியுது அவருடைய பாதம் இங்க இருக்குங்கிறது. இதை வந்து சென்னையில சொல்றாரு, நீ இன்னைக்கு போய் பார்ப்ப, அங்க போய் பார்த்துட்டு வா அப்படின்னு. அந்த பாதத்தை இங்க வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு புல்லரிப்பா இருந்தது. கேள்விப்படாதது அவர் வேற ஒருத்தர் சொல்லி நம்மளை இங்க அனுப்புறாங்களே. அப்புறம் வந்து பாதத்தை விட்டு கும்பிட்டோம். அதுக்கு மறுநாள் வந்து என் மகளுக்கு வந்து ஏதோ யாரோ தலப்பா கட்டிக்கிட்டு சுத்தி சுத்தி வர்ற மாதிரி இருக்கு, யாருன்னு தெரியல அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து இங்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இவர் தான் கனவுல வந்திருக்கிறாரு அப்படின்னு. அதெல்லாம் ஒரு மெய் சிலிர்க்க வச்ச விஷயமா இருந்தது. பேரனுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கும். அப்போ அந்த கணக்கம்பட்டியில கொடுத்த அந்த தண்ணியை வந்து என்னதான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாலும் இதை ஒரு மூடியை ஊற்றி விட்டா ஒரு திருப்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாக்க மறுநாள் ஆக்டிவ் ஆயிடுறான், நல்லா ஜாலியாக ஓடுறான், ஓடையாடுறான். இப்போ வந்து கண்கண்ட தெய்வமா இருக்கிறது எங்களுக்கு வந்து கணக்கப்பட்டியார். ஒரு ஒரு வா மாசமா இங்கே வந்துடுவோம், அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு இங்கே வந்துடுவோம், வந்து செஞ்சிருவோம். அங்கே கணக்கப்பட்டி அங்கே போயிருந்தப்போ ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு மொய் ஒரு மாதிரி எழுதிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபா அன்னதானத்துக்குன்னு கொடுத்துட்டு வந்தேன். அதை விட ஒரு சிறப்பு என்னன்னா, பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா விற்காமலே இருந்தது. அது கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு இந்த நிலத்தையே, இனிமேல் உங்களுக்கு கிடையாது. நாங்கள் என்னைக்கு அது வந்து சுனாமி வந்த நேரம், சுனாமி வந்ததால் அந்த ஃப்ளாட்டை நாங்கள் எடுத்துட்டோம், மீனவர்களுக்காக வீடு கட்டி கொடுத்துருவோம் அப்படின்ட்டாங்க. இது என்னடா இது, நம்ம போட்டு கஷ்டப்பட்டு வாங்கினது இப்படி ஆயிடுச்சு, போயிடுச்சு போயிடுச்சு அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து இருந்தப்போ கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு, இது எப்படியாவது விற்று கொடுத்தா பிள்ளைகளுக்கு செலவாகுமே அப்படின்னு ஐயாட்ட ஒரு சொல்லிட்டு போயிருந்தேன். சரியா ஒரு மாசத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் வந்து ரீஒர்க் பண்ணிடுச்சு அதை, இது இந்த ஃப்ளாட்லாம் நீங்கள் விற்றுக்கலாம் அப்படின்னு. இம்மிடியட்டாக கிடுகிடுன்னு வேலையை ஆரம்பித்தோம். நல்லபடியாக அந்த ஃப்ளாட்டை விற்று ஐயாவுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா இந்த கோயிலில் இங்கே இந்த இருபத்தாறாம் பிளாக்ல வந்து இருபதாயிரம் ரூபா இவங்க கையில் கொடுத்துட்டு மீதி முத்தாயிரம் முப்பதாயிரம் அப்படியே வச்சிருக்காங்க. கணக்கப்பட்டிக்கு போய் அந்த உண்டியலில் கொண்டு அங்கே போய் சேர்க்கணும்னு. அது என்னைக்கு ஐயா அங்கே அழைக்கிறாருன்னு தெரியல. அப்போ போய் அதை போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். இது பெரிய எனக்கு ஒரு பாக்கியத்தை ஐயா கொடுத்துருக்காரு. நன்றி.
ஐயா வந்து நிறைய அற்புதங்கள்லாம் நிறையா செய்கிறாப்புல. ஒரு ஒரு நேரம் சிரிப்பார், ஒரு நேரம் கோவ மூஞ்சியை காட்டுவார், அப்படியே வாயை அப்படியே பிதிக்கிட்டு காட்டுவார். இது வந்து அவருடைய தத்துவம். அந்த அந்த பின்னாடி அந்த மரத்துக்கு பின்னாடி பாம்பு வந்து படுத்திருந்தது. நாங்கள்லாம் எல்லாம் பார்த்தோம். நாய் ஒரு குலைச்சிது. நாய் குலைச்சி என்னமோ குலைக்குன்ட்டு நான் அலட்சியமாக இருந்தோம். திரும்ப போய் பார்த்தா அந்த இடத்துல நல்ல பாம்பு படுத்திருக்கு. ரொம்ப நாள் வரைக்கும் அங்கேயே இருந்தது, போகல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எந்த வழியாக வந்தாங்களோ அந்த வழியாக போனாங்க. வட்டுக்கிளியாக வருவார், பட்டாம்பூச்சியாக வருவார். என் குடும்பத்தை பார்த்துக்கன்னு நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், என் குடும்பத்தை இவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா, நான் எந்த இப்போ நான் ஏதோ ஒரு ஊருக்கு போறேன்னு வைங்களேன், ஏதோ ஒரு ஊருக்கு நான் இப்போ எங்க குலதெய்வ கோயிலு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன். இவருடைய போட்டோ அங்க இருக்கும், அந்த அப்படியே தெரியும். அதுதான் வந்து நமக்கு வந்து உணர்த்துறாரு. இங்க வந்து மனசு எப்ப நினைக்கலாம் போகணும். கனகம்பட்டிக்கு நான் போகணும் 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 போகணும்னு நினைச்சிட்டு தான் இருக்கனே தவிர இது வரைக்கும் போக முடியல. நான் இங்க தாண்டா இருக்கேன், ஏன்டா என்னை தேடி அலையிற? நீ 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 காட்டுற இடத்துல நான் நிக்கிறேனா இல்லையா? நீ எந்த இடத்துல நினைக்கிறியா அது? ஆனா அது.